Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். ரிஷப ராசிக்கு பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூரிய பிரசம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ரிஷபராசி ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசிலேயே வந்து குரு பகவான் உக்காண்டு இருக்காரு. சோ எல்லா விதத்திலயும் ரொம்ப அமோகமா இருக்க போகுது. அதே மாதிரி ரெண்டுல பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறதுனால மூக்குக்கு மேல கோவம் வரும். தேவையில்லாத கோவங்கள் வர்றதை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத அந்த கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகளை விட்டுருவீங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது உங்க உங்களுடைய பார்ட்னர் கிட்ட, அதாவது உங்களோட ஒய்ஃபோ இல்ல உங்க ஹஸ்பண்டோ யாருக்கிட்டயுமே பாத்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருவீங்க. சோ அதனால கொஞ்சம் வாக்குஸ்தானத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது, தேவையில்லாம யாருக்குமே யாருங்களும் பாத்தீங்கன்னா க கடினமான வார்த்தைகளை உபயோகிச்சு திட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல பாத்தீங்கன்னா நாலு கிரகங்கள் இருக்கு. சோ லாபஸ்தானத்துல போயிட்டு உங்களுக்கு சுக்கிரன் இருக்காரு, ராகு இருக்காரு, சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு. புதாதித்ய யோகத்தை கொடுக்க போறாரு. அதாவது நல்ல நாலேஜ் இருக்க போது, கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா பதினொன்னுன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா விதத்திலயும் உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. நினைச்ச காரியங்கள் வெற்றி அடைய போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து ஒரு பணம் வந்து ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்கேன், அந்த பணம் வரலன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த பங்குனி மாதத்துல உங்க வீடு தேடி எடுத்துட்டு வந்து அவங்க கொடுத்துட்டு போக போறாங்க. சோ எல்லா விதத்திலயும் ரொம்ப அமோகமா இருக்கு. தொட்டது தொடங்கும். சோ நினைச்ச விஷயங்கள் நடக்கும். மண் எடுத்தாலும் பொண்ணா மாறும்னு சொல்ல சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாத ஆசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும். குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், பெரு திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது பன்னெண்டாவது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து ப பன்னெண்டாவது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து பன்னெண்டாவதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு.